என் அன்பு பிள்ளையே, காரணமின்றி நான் யாருக்கும் எதுவும் சொல்வதில்லை. காரணமின்றி நான் எங்கும் செல்வதும் இல்லை. ஆனால் நான் இப்போது உன்னிடம் சொல்லும் இந்த வாக்கினை நீ கேட்பதற்கும் உன் இல்லத்திற்கு நான் இப்போதே வருவதற்கும் பல காரணங்கள் இருக்கின்றன. என் பிள்ளையே, என்னுடைய வார்த்தைகளை நீ இப்போது கேட்கிறாய் என்றால் அதில் நீ செய்ய வேண்டிய உனது கடமைகளும் நிறையவே இருக்கின்றன என்பதனை உனக்கு உணர்த்தவே இப்போது உன்னை தேடி வந்துள்ளேன். என்னை மனப்பூர்வமாக அழைத்தால் மட்டுமே என்னை அழைத்தவர்களுக்கு நான் காட்சி தருவேன். அது கூட காரண காரியம் இருந்தால் மட்டும்தான் நான் வருவேன் என் செல்லமே. என்னுடைய வருகையும் என்னுடைய வார்த்தையும் அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒன்று. என்னுடைய வார்த்தை என்பது அவ்வளவு எளிதில் யாருக்கும் கிடைத்து விடாது. அப்படி கிடைக்கிறது என்றால் அவர்களிடம் என் மீது அதிக பக்தியும் அதிக உதவும் தன்மையும் கட்டாயம் இருக்கும் என்பதை மறுக்க முடியாது. உன் மனதில் புது புது குழப்பங்கள் ஒவ்வொரு நாளும் வந்து மறைகின்றன. அப்படி ஆவதற்கு காரணம் உன்னை சுற்றியுள்ள சூழல்கள் தான் என் செல்லமே. மற்றவர்கள் குடும்பத்தில் பிரச்சனை என்றால் அவர்கள் தங்களுடைய பிரச்சனையை உன்னிடம் கொண்டு வந்து கொட்டிவிட்டு உன் இல்லத்தில் இருக்கும் நிம்மதியையும் கெடுத்து விடுகிறார்கள். உனக்குள் பல பிரச்சனைகள் ஓடிக்கொண்டிருந்தாலும் நீ அவர்களுக்கு ஆறுதல் வார்த்தை அளித்து அவர்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கிறாய். அந்த ஆற்றலை நான் உனக்கு அளித்துள்ளேன். எனவே நீ மற்றவர்களுக்கு ஆறுதலை கொடுத்துவிட்டு அதன் பின் அந்த பிரச்சனையை அப்பொழுதே மறந்துவிட வேண்டும். அப்பொழுதுதான் நீ உன் வாழ்வில் மன நிம்மதியுடன் வாழ முடியும் என்பதை நினைவில் வையின் பிள்ளையே. இந்த பிரபஞ்சத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சூழலும் பல பிரச்சனைகளை கடந்து வருகின்றன. இவற்றை கடந்தால்தான் வாழ்க்கையை வாழவே முடியும். எனினும் உனக்கு ஒவ்வொன்றாக புரியும்படி நல்லது நடந்தாலும் அதை முன்கூட்டியே உனக்கு தெரிவிப்பேன். உன்னை சுற்றி தீமையும் சூழ்ச்சியும் நடக்கிறது என்றாலும் நான் அவற்றை உனக்கு உன் கனவில் முன்கூட்டியே கட்டாயம் தெரிவிப்பேன். நீ எதை கண்டும் அச்சம் கொள்ள தேவையில்லை. உன்னை சுற்றி என்னுடைய பாதுகாப்பு நிறையவே உள்ளது என்பதை நினைவில் வைத்துக்கொள். உன்னை சங்கடப்படுத்தும் விஷயங்களை நீ உன் மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. அது உனக்கு தேவையில்லாத குப்பை என்பதை நினைவில் வை. உன் மனகாயங்களுக்கு மருந்து உன்னிடத்தில்தான் உள்ளது. உனக்கு அவற்றை நான் பல நேரங்களில் உணர்த்தியும் இருக்கிறேன். உன் வீட்டில் என்னை நினைத்து பூஜை செய்யும் போது வாசனை மிகுந்த பன்னீரினை பூஜை அறையில் தெளித்துவிட்டு பூஜை செய்ய பழகிக்கொள். இவ்வாறு செய்தால் பணம் உன்னிடத்தில் அதிகமாக வந்து கொண்டே இருக்கும். உன் வறுமையும் கண்ணுக்கு தெரியாமல் மறைந்து போகும். பழைய சோகங்களை விட்டு வெளியே வா. உன்னை காயப்படுத்தும் உறவுகளிடம் நீயே நினைத்தாலும் அவர்களிடம் நீ செல்ல முடியாது. ஏனென்றால் அவர்கள் உனக்கு எதிராக செய்து கொண்டிருக்கும் சூழ்ச்சிகள் உனக்கு தெரிய வரும் காலம் வந்துவிட்டது. உன்னை அவர்களும் எளிதில் நெருங்கிவிட முடியாது. அவர்கள் செய்யும் சூழ்ச்சிகள் இனி உன்னிடம் பலிக்காது. உன்னை சுற்றி பல பேர் உனக்கு தொல்லை கொடுக்க நினைக்கலாம். ஆனால் அது ஒரு காலும் நடக்காது. இனி நான் நடக்கவும் விடமாட்டேன். ஏனென்றால் உன் கர்ம வினையானது கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே வருகிறது. உனக்கு இனி மகிழ்ச்சி காலம் திரும்பிவிட்டது என்பதனை தெரிந்து கொள்ளேன் பிள்ளையே. உன்னை சுற்றி நன்றி கெட்ட மனிதர்கள் இந்த உலகில் இருக்கத்தான் செய்வார்கள். அவர்களின் உள்ளத்தில் என்றும் தூய்மை இல்லை என்பதை புரிந்து கொள். தூய்மை உள்ள மனதில் நன்றி என்பது வார்த்தை வழியில் வந்து கொண்டே இருக்கும் என்பதனை தெரிந்து கொள். இந்த பிரபஞ்சத்தில் பிரச்சனைகள் என்பது பனித்துளி போல் படர்ந்து கொண்டேதான் இருக்கும். அதை ஒழிக்க என் சூரிய பார்வை உன்னை சுற்றிலும் இருந்து அந்த பிரச்சனைகளை அழித்து கொண்டே வரும் என்பதனை மறவாதே.
என் மீது உனக்கு பக்தி நிறையவே உள்ளது. அதற்காக நான் உனக்கு தரும் பரிசுதான் இப்பொழுது உனக்கு நான் தரும் என் மந்திர வார்த்தையும் என்னுடைய பாதுகாப்பும் என்பதனை தெரிந்து கொள். உன்னை ஒருவர் எப்போதும் கண்காணித்துக் கொண்டே இருக்கிறார் என்று உன் மனதில் போட்டு குழப்பிக் கொண்டே இருக்கிறாய். ஆமாம் பிள்ளையே, உன் வளர்ச்சியைக் கண்டு அவர்கள் பொறாமை குணத்தில் பார்க்கிறார்களே தவிர வேறு எதற்காகவும் பார்க்கவில்லை. இனி அவர்களை பற்றி நீ எதுவும் நினைக்காதே. இனி அவர்கள் பார்வை உன் மீது படாமல் நான் பார்த்துக் கொள்கிறேன். உனக்கு மட்டும் எப்படி இவ்வளவு நல்லது நடக்கிறது என்று உன்னை சுற்றியுள்ளவர்கள் நினைக்கிறார்கள். நினைப்பவர்கள் எது வேண்டுமானாலும் நினைக்கட்டும், அதனால் உனக்கு ஒன்றும் வரப்போவதில்லை. மற்றவர்களின் வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படுபவர்கள் இப்படித்தான் நினைப்பார்கள். நீ அவர்களை பற்றி சிந்திப்பதை இன்றே நிறுத்திவிடு. அதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது என் செல்லமே. ஒருவருக்கு வழி கொடுத்தவனுக்கு இந்த பிரபஞ்சம் அதே வழியை கட்டாயம் திருப்பிக் கொடுக்கும் என்பதை தெரிந்து கொள். என்னை பற்றி அதிகமாக நினைத்து கொண்டிருந்தால் மட்டும் போதாது, உன் வளர்ச்சிக்கான வேலைகளையும் நீ கட்டாயம் செய்தாக வேண்டும். அப்படி செய்தால்தான் உனக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் நான் கட்டாயம் உனக்கு செய்து தருவேன். நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்றி அதன்படியே நடந்து கொண்டால் மட்டுமே உனக்கான நல்ல விஷயங்களை பெற முடியும் என் செல்லமே. உன் மனது சந்தோஷமாக இருக்கும்போது பாதைகளை பற்றி பயம் வருவதில்லை. நீ எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க கற்றுக்கொள். அப்போதுதான் உன் எதிர்காலத்தை எதிர்கொள்ள உனக்கு எந்த கஷ்டமும் இருக்காது என் செல்லமே. உன்னுடைய ஒரு கோபம் பல துன்பங்களை உன்னிடமே கொண்டு வரும். உன் ஒரு சிரிப்பு பல மகிழ்ச்சியான தருணங்களை கொண்டு வரும். இந்த பிரபஞ்சத்தில் முடியாது என்று ஒன்றுமே இல்லை. உனக்கானது உன்னிடத்தில் வந்து சேரும்படி நான் ஆசிர்வதிப்பேன். பிறர் துன்பம் கண்டு வருந்துவது மனித குணம். துன்பத்தை நீக்குவதற்கு உதவுவது கடவுள் குணம். மற்றவர் துன்பத்தில் பங்கு கொள்பவர்களையும் மற்றவர் கஷ்டத்தை தன் கஷ்டமாக எண்ணி அதை போக்குவதற்கு உதவுபவர்களையும் நான் அதிகமாக நேசிக்கிறேன். தாழ்வு மனப்பான்மை என்பது உனக்கு நீயே கொடுக்கும் மிக கொடுமையான தண்டனை என்பதை மறந்துவிடாதே. தாழ்வு மனப்பான்மையை எப்பொழுதும் உன்னிடத்தில் வைத்துக் கொள்ளாதே. அது கொஞ்சமும் தேவையற்ற ஒன்று. உன் உறவுகள் உன்னை தூக்கி எறிந்தால் வருந்தாதே. அனைவரும் உன்னை தேடி வரும் அளவிற்கு நான் உன்னை உயர்த்தி காட்டுவேன் என் செல்லமே. நம்பிக்கை என்பது வார்த்தைகளிலோ பார்வைகளிலோ இல்லை, அது செயலிலும் புரிதலிலும் தான் உள்ளது. துணிவு வாழ்வில் உன்னை உயர வைக்கும். பணிவு உன்னை பிறர் மனதில் உயர வைக்கும். வாழ்க்கையில் மாற்றம் வரவில்லையே என்று வருந்தாதே. உனக்கான மாற்றத்தை நீயே உருவாக்க கற்றுக்கொள். உனக்கு துணையாக எப்போதும் நான் உன்னோடு இருப்பேன். வாழ்க்கையில் உன்னுடைய மிகப்பெரிய எதிரி உன் சோம்பல்தான். சோம்பலை உன்னிடத்தில் அதிகமாக என்றும் தக்க வைத்துக் கொள்ளாதே. அது உன்னை ஒருபோதும் முன்னேற விடாதே என் செல்லமே. உனக்கு தேவையான அதிக பணத்தையும் அதிக ஆரோக்கியத்தையும் அதிக ஆயுளையும் நான் உனக்கு கொடுப்பேன். நீ மற்றவர்களின் மீது வெளிப்படுத்தும் வெறுப்பும் கோபமும் தான் உன்னை அடிமைப்படுத்தி வைத்திருக்கின்றன. அதை நான் கட்டாயம் சரி செய்வேன். என்னுடைய ஆசிர்வாதம் என்றும் உன்னிடத்தில் தொடர்ந்து கொண்டே இருக்கும். நல்ல சிந்தனைகளை மட்டும் அதிகமாக செய். அதற்கான பலன்கள் உனக்கு தானாகவே கிடைக்கும். நீ உன் பக்தியை வளர்த்து கொண்டே இரு. நான் உனக்கு தேவையானதை வெகு விரைவில் கிடைக்க வழிவகுப்பேன்.
உன் சோதனை காலம் இன்றே முடிந்துவிட்டது என் செல்லமே. ஆலயங்களை நாடு. எல்லா ஆலயங்களும் மனித இனத்திற்காக நான் அளித்திருக்கும் அற்புதங்கள். அவற்றை உன் வாழ்வில் பயன்படுத்தி உன் வாழ்வை செம்மைப்படுத்திக் கொள் என் செல்லமே. உன் வீட்டில் அதிர்ஷ்டம் வந்தே தீரும். உன் வீட்டில் பண வரவை அதிகப்படுத்துவேன். பண பிரச்சனைகள், மன பிரச்சனைகள் இனி உன்னை நெருங்கவே நெருங்காது. தொழிலில் பல முன்னேற்றங்கள் உன்னை வந்து சேரும். உன் துன்பங்களுக்கான முற்றுப்புள்ளியை நான் வைத்து விட்டேன். உன் வாழ்க்கை இனி என் பொறுப்பு. என் வாக்கினை கேட்டு நடந்து கொள்வதுதான் இனி உன் பொறுப்பு என் பிள்ளையே. உன்னை துன்புறுத்திய விஷயங்களை நான் இன்றே ஒழிக்கிறேன். இனி உன் தகுதி உயர்ந்து கொண்டே போகும். மனதில் அன்பு நிறைந்தால் சஞ்சலங்கள் தோன்றுவதில்லை. மனதில் சஞ்சலங்கள் தோன்றினால் அன்பு கொஞ்சமும் இருப்பதில்லை. இதுதான் மிகப்பெரிய உண்மை. என்னை நாடி வரும் ஒவ்வொருவரின் மனதில் உள்ள அறியாமை என்னும் இருளை நான் கட்டாயம் ஒழிப்பேன். இனி எல்லோருடைய வாழ்விலும் வெளிச்சம் நிறைந்திருக்கும். உன் வேதனைகளை தீர்க்க உன்னை தேடி நான் வந்து விட்டேன். உன் எதிரிகளின் ஆட்டம் இனி அடங்கியே தீரும். இனி உன் வாழ்வில் பல சோகங்கள் காணாமல் போகும். இன்றிலிருந்தே உன் வாழ்வில் பல நல்ல மாற்றங்களை நீ காணப்போகிறாய். இவை அனைத்தும் கட்டாயம் நடந்தே தீரும். இனி எந்த துன்பங்களும் உன்னை நெருங்கவே பயப்படும். நான் உன் அருகே இருந்தால் துன்பத்திற்கு என்ன வேலை என் செல்லமே? உன் விழிகள் பார்க்கின்ற எல்லோரும் உன் வாழ்க்கைக்கு வழிகள் காட்டப் போவதில்லை. உனக்கான பாதையை நீதான் கண்டுபிடிக்க வேண்டும். யாரையும் நம்பி உன் வாழ்வை வீணடித்து விடாதே என் செல்லமே. திருத்திக் கொள்ள முடியாத ஒரே தவறு உன்னை புரிந்து கொள்ளாத உறவுகளிடம் நீ மீண்டும் மீண்டும் சென்று அன்பு காட்டுவதுதான். அந்த உறவு உன்னை ஒரு நாளும் புரிந்து கொள்ளப் போவதில்லை. புரிந்து கொள்ளாமல் விலகி செல்பவர்களை போகட்டும் என்று விட்டுவிடு என் செல்லமே. நீ எதற்கும் சலிப்படையாதே. உனது எல்லா கடமைகளிலும் உன்னோடு நான் இருந்து உதவி செய்வேன் என் பிள்ளையே. உன்னிடம் உள்ள தவறுகளை திருத்திக் கொள்ளவும் கொஞ்சம் நேரம் ஒதுக்கு. அப்போதுதான் உன் வாழ்க்கை இன்னும் அடுத்த கட்டத்திற்கு முன்னேறி செல்லும் என் பிள்ளையே. அமைதி இல்லாத இடத்தில் இன்பம் இருக்கவே முடியாது. உன் மனதை எப்போதும் அமைதியாக இருக்கும்படி பார்த்துக்கொள். அப்போதுதான் உன் மனம் எப்போதும் சந்தோஷத்துடன் இருக்கும். உன் வாழ்வில் இனி அனைத்தும் சந்தோஷமாக இருக்கும்படி நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ எதற்கும் கவலைப்படாதே. நீ மற்றவர்களிடம் பேசும் வார்த்தைகளை பொறுத்துதான் உன் மதிப்பு உருவாகிறது. இதனை எப்போதும் நினைவில் வைத்துக் கொண்டு பிறரிடம் பேச பழகு. உழைப்பு, கவலை, மகிழ்ச்சி இம்மூன்று மனிதன் அனுபவிக்க பிறந்தவன். இந்த மூன்றும் இல்லாத வாழ்வு சரியான வாழ்வாகாது. வாழ்வில் சில கவலைகள் வருவதை யாராலும் தவிர்க்க முடியாது. அதை எப்படி எதிர்கொண்டு கடந்து செல்கிறாய் என்பதை பொறுத்துதான் உன் வாழ்க்கை உனக்கு மகிழ்ச்சியை அள்ளிக் கொடுக்கும். கடந்து போன வாழ்க்கையை பற்றியும் கடந்து போன கஷ்டங்களை பற்றியும் நீ சிந்திப்பதை மறந்துவிடு. அதுதான் உன் மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு வழிவகுக்கும். நடந்து முடிந்த எதையாவது நினைத்து கவலைப்பட்டு கொண்டே இருப்பதால் இங்கு எதுவும் மாறிவிடப் போவதில்லை. இருக்கும் வாழ்வும் நிம்மதியில்லாமல் தான் போய்விடும். கவலைகளை உன் கால் விரலால் கூட தீண்டாதே. இனி எந்த கவலைகளும் உன்னை அணுகாமல் நான் பார்த்துக் கொள்கிறேன். மகிழ்ச்சியாக இருப்பதை யாருக்காகவும் நிறுத்தாமல் நீ பார்த்துக்கொள் என் செல்லமே. உன் நிழலைப் போல நான் எப்போதும் உன்னோடுதான் இருந்து கொண்டிருக்கிறேன். உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வும் உனக்கான வாழ்க்கை பாடம் என்பதை உணர்ந்து கொள். நான் இல்லாத இடமே எங்கும் இல்லை. உனக்காக நான் எங்கும் எப்போதும் தோன்றுவேன்.
உன்னுடன் நான் எப்போதும் பேசிக்கொண்டுதான் இருக்கிறேன். நீ காட்டுகின்ற அளவில்லாத பக்திக்கு நான் உனக்கு அதைவிட பல மடங்கு சந்தோஷத்தை கண்டிப்பாக கொடுத்தே தீருவேன். எதிலும் பக்குவம் ஒன்றே தீர்வு. உனக்கு கஷ்டங்கள் வருவது உன்னை நோகடிப்பதற்காக அல்ல, அது உன்னை பக்குவப்படுத்துவதற்கு தான் என் பிள்ளையே. உன் வாழ்க்கை முழுக்க என் அருள் நிரம்பியிருக்கும். நீ எப்போதும் எதையும் தைரியத்துடனும் துணிவுடனும் எதிர்கொள். உனக்கு எப்போதும் வெற்றிதான். நீ காணும் அனைத்து விஷயங்களிலும் நான் கட்டாயம் கலந்திருப்பேன். இந்த பிரபஞ்சம் என்னால் உருவாக்கப்பட்டது. பிரபஞ்சத்தில் நடக்கும் அனைத்து விஷயங்களிலும் நான் கட்டாயம் கலந்திருப்பேன். நம்பிக்கையின் ஒளி எப்போதும் உன் இதயத்தில் அழியாமல் இருக்கட்டும். உன்னை நீயே நேசிப்பது உன் முதல் கடமையாக இருக்கட்டும். முழு மனதுடன் முயற்சி செய்பவர்கள் என் உதவியினை எளிதில் பெற்றுவிடுவார்கள். அவர்களை எந்த தோல்விகளும் தொட்டு கூட பார்ப்பதில்லை. நீ எதிர்பார்த்த அனைத்தும் விரைவில் உன்னை வந்து சேரும். இனி உன் வாழ்வில் பல அற்புதங்கள் நடக்கும். நீ ஆனந்தமாக வாழப்போகிறாய். இந்த பிரபஞ்சத்தில் கஷ்டமும் கவலையும் அதிகமாகிக் கொண்டுதான் இருக்கிறது. எனினும் நீ எதற்கும் கவலை கொள்ளாமல் என்னை நினைத்து உன் மனதினை ஒருநிலைப்படுத்தி தினமும் 15 நிமிடமாவது தியானம் செய்ய மறவாதே. உன் மன சுமைகள் அனைத்தும் இனி என்னுடையது என்பதை மறவாதே. பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறந்தால் உன்னை மறவாமை வேண்டும் இறைவா என என்னை அனுதினமும் நினைப்பது என் மனதினை உருக வைக்கின்றது. ஆன்மீகத்தால் பல நல்ல விஷயங்களை உணர்ந்து தங்களை தூய்மையாக்கிக் கொள்பவர்கள் அதிக தூய்மையாகிக் கொண்டேதான் இருக்கிறார்கள். பக்தி இல்லாதவர்கள் மன நிம்மதி இல்லாமல் புலம்பிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். நான் கூறும் வார்த்தைகள் ஒரு சில நபர்களுக்கு நன்றாக புரிகின்றது, ஒரு சில நபர்களுக்கு புரிய ஆரம்பிக்கின்றது. எனினும் எல்லோரும் கட்டாயம் மன நிம்மதியை அடைய நான் வழிவகுப்பேன். எவனால் வரும் கஷ்டமும் என் ஐயன் சிவனால் சரியாகும் என நம்பும் உன் நம்பிக்கைக்கு பலன் நிச்சயம் உண்டு. இனி எதற்கும் நீ கவலைப்பட வேண்டாம். உன் வேண்டுதல்களை நான் கட்டாயம் நிறைவேற்றுவேன் என் செல்லமே. உன் வாழ்க்கையில் அனைத்தையும் நடத்தியது நானே. இப்போது அனைத்தையும் நடத்தி கொண்டிருப்பதும் நானே. இனி நடக்கப் போவதை உனக்கு நன்மையாக நடத்தி முடிக்கப் போவதும் நானே. தெய்வ வழிபாடு எப்போதும் இனிமையானதாகவும் சிரித்த முகத்துடன் இருந்தால் அது என் அருகில் உன்னை கொண்டு வந்து சேர்க்கும் என் பிள்ளையே. இருளை பழிக்காதே, இருளில் தான் விளக்கு பிரகாசிக்கிறது. பிரச்சனைகளை பழிக்காதே, பிரச்சனைகள் தான் பல தீர்வுகளை கொண்டு வருகிறது. வாழ்வை பழிக்காதே, வாழ்க்கைதான் உனக்கு என்னை தந்திருக்கிறது என் செல்லமே. நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உனக்கு துணையாக இருப்பேன். நம்பிக்கையுடன் எதையும் கடந்து செல். நீ செய்யும் நன்மை தீமைகளை காலம் குறித்து வைத்துக் கொண்டு காலமும் நேரமும் வரும்போது அதை உனக்கே திருப்பிக் கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. எதை கண்டும் அச்சம் கொள்ளாதே. உன் அப்பன் நான் உன்னுடன் இருக்கும் வரையில் எந்த தீயதும் உன்னை தீண்ட விட மாட்டேன். பிரார்த்தனைகளை எப்போதும் கைவிடாதே. அவை எப்போதும் எதிர்பாராத பலனை தரக்கூடியவை. அரசனாயினும் என் திருவடியின் கீழேதான். அதனால் யாரிடமும் உனக்கு பயமே வேண்டாம்.
ஆரோக்கியமான வாழ்க்கையையும் நிம்மதியான வாழ்க்கையையும் உனக்காக நான் மாற்றி அமைப்பேன். உன் வாழ்வில் இனி உன்னிடம் இருப்பது நான் மட்டுமே. என்னை நம்பி சந்தோஷமாக வாழ பழகு. எனக்கான சிறப்பான வாழ்க்கை ஒரு கனவாகவே இருக்கிறதே, அதை எப்போது எனக்கு நிஜமாக்கி தருவாய் என்று நீ என்னிடம் கேட்பது எனக்கு புரிகிறது. அந்த கனவினை உனக்கு கொடுத்ததும் நானே, அதை உனக்கு நிஜப்படுத்தி கொடுக்க போவதும் நானே என்பதை நீ நம்பு என் பிள்ளையே. என்னிடம் எல்லாவற்றையும் ஒப்படைத்துவிட்டு நீ நிம்மதியாக இரு. மனிதர்களின் சூழ்நிலைகள் எப்போது வேண்டுமானாலும் மாறலாம், ஆனால் என் அன்பும் அக்கறையும் ஒருபோதும் மாறாது. நீ அமைதியாக இரு, எல்லாம் நான் பார்த்துக் கொள்கிறேன். நடப்பதெல்லாம் என் செயல், யாரும் அதை தடுக்கவோ மாற்றவோ முடியாது. காலத்தின் மூலமே நான் உனக்கு தீர்வு கொடுப்பேன். காலம் மாறும், எதற்கும் கலக்கம் தேவையில்லை. ஓம் நமச்சிவாய வாழ்க என்ற எனது மந்திரத்தை சொல்லும் எல்லோருடைய சுவாசத்திலும் நான் கலந்திருப்பேன். உனக்கு பயம் ஏன் என் பிள்ளையே? அன்பை விட பெரியது இவ்வுலகில் வேறு எதுவும் இல்லை. அன்பே சிவம் என்பதை நீ எப்போது மறவாதே. ஒருவர் நிலை அறிந்து உதவி செய்வது மட்டுமல்ல தர்மம். ஒருவரின் மனம் அறிந்து அவர்களுக்கு நல்ல நம்பிக்கையான வார்த்தைகளை கூறுவது கூட ஒரு விதமான தர்மம்தான். தயங்கிக் கொண்டே நிற்காதே, ஒரு முறையாவது முயற்சி செய்துவிடு. வெற்றி பெற்றால் இன்னும் அடுத்த கட்டத்திற்கு செல். தோல்வி அடைந்தால் இன்னும் நிறைய கற்றுக்கொள். முயன்றால் எதுவும் முடியும். ஆயிரம் சொந்தம் உன்னை தேடி வரலாம், ஆனால் தேடினாலும் கிடைக்காத ஒரே சொந்தம் நான் மட்டுமே என் செல்லமே. உன் பிரச்சனைகளும் உன் வாழ்வின் ஒரு பகுதிதான். அவற்றை தைரியமாக எதிர்கொள்வது வாழ்க்கையின் ஒரு கலை. விரக்தியை விரட்டு, விபரீத எண்ணங்களை தவிர்த்துக்கொள். அதன் பின் மன நிம்மதி உனக்கு சொந்தமாகும். இனி உனக்கு வெற்றி பாதைகள் தானாக அமையும். செல்வம் அதிகாரம் உன்னை தேடி வர நான் அருள் புரிவேன். நீ வாழ்கின்ற ஒவ்வொரு நொடியும் நீ எப்படி வாழ வேண்டும் என்பதை உன் அனுபவங்கள் உனக்கு கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கும். உன் மனதில் வலிமை இருந்தால் உன் துன்பமும் இன்பமாய் மாறும். உன் மீது நம்பிக்கையும் என் மீது பக்தியும் இருக்கும் வரை உன் வாழ்க்கை உன் வசமாகும் என் பிள்ளையே. பிறரிடத்தில் நீ வார்த்தைகளால் பேசுவதை விட வாழ்ந்து காட்டுவதே சிறப்பு. உன்னை விரும்பாத ஒன்றை நீ எப்போதும் நெருங்காதே. தேவையற்ற சில நினைவுகளை சுமப்பதால் தான் உனக்கு நீயே மனசுமையை அதிகப்படுத்திக் கொள்கிறாய். இனி அப்படி இல்லாமல் தேவையற்ற எண்ணங்களை உன் மனதிற்குள் அனுமதிக்காமல் இரு. உண்மை என்பது ஊடுருவும் சூரிய ஒளி போன்றது. அதை யாராலும் எதை கொண்டும் மூடி மறைத்துவிட முடியாது. உண்மைக்கு பகை உள்ளத்தில் தோன்றும் பயம்தான். உண்மை உனக்குள் இருக்கும் வரை நீ எதற்கும் பயம் கொள்ள தேவையில்லை. நல்ல செயலை செய்வதற்கு உரிய ஆற்றலை கெட்ட மனிதர்களிடம் ஒரு நாளும் எதிர்பார்க்க முடியாது. நல்ல செயலை செய்வதற்கு நல்ல மனம் இருந்தாலே போதும். அதை செய்வதற்கான அனைத்து ஆற்றல்களையும் நான் உனக்கு தருவேன்.
எப்படி வாழ வேண்டும் என்பதை நீ தெரிந்து கொண்டால் நீ எப்போதும் நிம்மதியாக வாழலாம். நீ சந்திக்கும் கஷ்டங்களுக்காக வருந்தாதே. உலகில் எந்த ஒரு விஷயமும் காரணமின்றி தோன்றுவதில்லை. எல்லாமே உன் நன்மைக்குத்தான் என்று அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு கடந்து செல். நறுமணம் காற்றடிக்கும் பக்கம்தான் பரவும், காற்றுக்கு எதிராக போகாது. ஆனால் நல்ல மனிதனுடைய செயல் காற்றையும் எதிர்த்து எங்கும் எல்லா இடங்களுக்கும் செல்லும் என் பிள்ளையே. உன் உள்ளத்தில் சிவம் எனும் ஒளி எழுந்தால் உன் வாழ்வில் இன்பம் எனும் ஒளி வருவது நிச்சயம் என் பிள்ளையே. துன்பத்திற்காக வருந்த வேண்டாம். அதை தொடர்ந்து நன்மையும் உன்னை தேடி வரத்தான் போகிறது. நான் என்றும் உன்னுடன் தான் இருக்கிறேன். நீ என்னிடம் வந்த பின் கவலை வேண்டாம். இனி உன்னை நான் காப்பேன். சிவம் இல்லையே சர்வமும் இல்லை என்பதை நினைவில் வை. தடைகளை எல்லாம் தாண்டிச் செல். எப்போதும் நம்பிக்கையுடன் இரு. எந்த சூழ்நிலையிலும் உன்னுடன் நான் கட்டாயம் இருப்பேன். உன் மன வலிகளுக்கு ஒரே மருந்து நமச்சிவாய என்ற மந்திர வார்த்தைதான். அதனை நீ உச்சரிக்கும் போதெல்லாம் உன் மனம் லேசாகும். உன் இதயத்தில் நான் நிறைந்திருக்கும் போது யார் உன்னை என்ன செய்துவிட முடியும் என் செல்லமே? உன் சித்தம் தெளிந்திட சிந்தையில் என்னை நினைத்து சிவ சிவ என கூறு. உன் வாழ்வே வசந்தமயமாகும். உழைப்பை தேடி ஓடு. ஒருபோதும் யாரிடமும் உதவியை தேடி ஓடாதே. உனக்கு அவமானம்தான் பரிசாக கிடைக்கும். ஒவ்வொரு முறையும் ஓம் என்று சொல்லும் போது நீ என்னிடம் சரணடைகிறாய் என் செல்லமே. நீ என் திருவடியை நினை, அதுவே உன் கடமை. மற்றவை என் கடமை என் பிள்ளையே. என்னை நினைத்து ஏழைகளுக்கு உன்னால் முடிந்த தானத்தை வழங்கு. அவை என்னை வந்து சேரும். காயங்களின்றி காலம் எதையும் கற்றுக் கொடுப்பதில்லை என் பிள்ளையே. நீ நாடுவது என்னை எனில் நன்மை தீமை பற்றி கலங்காதே. அன்பே சிவம், அதை உணர்ந்து வாழ்வதே தவம். இந்த பிரபஞ்சத்தில் வானம் ஒன்று, அதுபோலவே மனிதர்களுக்கு வாழ்க்கையும் ஒன்று. இதில் யாருக்கும் வேறுபாடு இல்லை. பாலை விட்டு வெண்ணெய் வெளியே இல்லை, உன்னை விட்டு நானும் வெளியே இல்லை என்பதை மறவாதே. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நான் உன்னை கைவிடுவதும் இல்லை. ஒருவனை யார் கைவிட்டாலும் அவன் நம்பும் ஆன்மீகம் அவனை ஒரு நாளும் கைவிடாது என் செல்லமே. என்னை நீ உணராவிட்டாலும் உன்னுடன் தான் நான் இருக்கிறேன். அதிகாரத்தால் மற்றவரை அடக்காதே. உன் அன்பால் அனைவரையும் அரவணைத்து செல். துன்பம் யாருக்கும் சொந்தமில்லை, இன்பம் யாருக்கும் நிரந்தரமில்லை. நீ உன் வாழ்க்கையை எப்படி பார்க்கிறாயோ அப்படித்தான் அது உனக்கு அமையும் என் பிள்ளையே. நல்ல விஷயத்திற்காக தனியாக நிற்க வேண்டி வந்தாலும் தைரியமாக நில். உன்னுடன் நான் கட்டாயம் இருப்பேன். பெருமைக்காக செய்யும் செயல்களில் பெரும்பாலும் உண்மை இருப்பதில்லை என் செல்லமே. அன்பு என்பது நெல் மாதிரி, விதைத்தால் தான் முளைக்கும். வம்பு என்பது புல் மாதிரி, எதையும் விதைக்காமலே முளைத்துவிடும். அதனால் எல்லோரிடமும் நீ கவனமாக இரு. நீ வாழ பிறரை என்றும் கெடுக்காதே. உன் சுயநலத்திற்கு முற்றுப்புள்ளி வை. உன் காயங்களுக்கு மற்றவரிடம் மருந்தை தேடாதே. தெய்வத்தை நாடு. இன்பம் எனும் மனமருந்து உனக்கு கிடைக்கும். தந்திரமான மனிதர்களை விட்டு விலகி இருப்பது தவறில்லை. இனியாவது உனக்கான வாழ்க்கையை ஆரம்பித்து வாழப்பழகு. கலங்கி நிற்பதால் உன்னுடைய மனகாயங்கள் மாறிவிடாது. என்னிடம் அதற்கான வழியை தேடு. நான் கட்டாயம் ஒரு முடிவை தருவேன் என் செல்லமே.
யாருடைய அன்புக்காகவும் ஏங்காதே. என்னிடம் உன் கவலைகளை கூறி அவற்றை தொலைத்துவிட உனக்கு எந்த தடையும் இல்லை. யாருக்காகவும் உன் மன மகிழ்ச்சியை இழக்காதே. உன் வாழ்வை உனக்காக வாழ பழகு. உனக்கு வரும் பிரச்சனைகளை என்னிடம் விட்டுவிடு, அதனை நான் பார்த்துக் கொள்கிறேன். வேதனையில் வாடுவதை நிறுத்திவிட்டு நல்ல எண்ணங்களை அதிகப்படுத்திக் கொள்ள முயற்சி செய். இவ்வுலகத்தில் எந்த நிலையிலும் என்னை கைவிடாதது என் ஈசனின் கரம் என்று என்னிடம் நீ கூறிக்கொண்டே இருப்பது எனக்கு மனமகிழ்வை தருகிறது. தைரியம் என்ற ஒற்றை மந்திரம் உள்ளத்தில் இருக்கும் வரை வாழ்க்கை பயணத்தில் பயமும் இல்லை, பாரமும் இல்லை. உன் இறைவன் நான் உனக்கு என்ன செய்தாலும் நல்லதையே செய்வேன் என்றும் எந்த சோதனையிலும் ஒரு வெற்றியை வைத்திருப்பேன் என்பதையும் நம்பு. அதுதான் உன் வாழ்க்கைக்கு தேவையான நிம்மதியை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். நல்லவர்களின் மனதில் உண்டாகும் நல்ல எண்ணங்கள் ஒருபோதும் வீணாவதில்லை. பண்பு இல்லாத நெஞ்சில் அன்பு என்ற சிவம் நான் இல்லை என தெரிந்து கொள். நீ எப்போதும் உண்மையை சொல், அதை உறுதியாக சொல். சொல்வதை எப்போதும் தைரியமாக சொல். உன்னுள் நான் இருக்க நீ எதற்கும் தயங்காதே. கவலைக்கு மட்டும் நேரம் ஒதுக்காதே. நீ நல்ல சிந்தனைகளை சிந்திக்க மட்டும் அதிக நேரத்தை ஒதுக்கிக்கொள் என் பிள்ளையே. அதுதான் உன் வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியம். இன்றே நல்ல நாள் என நினைத்து நல்ல விஷயங்களை செய்ய ஆரம்பித்துவிடு. எல்லாம் நன்மையாகவே மாறும். நன்றி என்ற மந்திர சொல்லை என்றும் நினைவில் வைத்து பிறரிடம் பேசு. நீ எதிலும் பொறுமையோடும் தன்னம்பிக்கையோடும் முயற்சி செய். முடியாது என்று இங்கு எதுவும் இல்லை. அனைத்தையும் முடித்து காட்டும் வலிமையை உனக்கு நான் தருவேன். உறவுகள் காயப்படுத்தும் போது கூட வலிக்கவில்லை. அவர்கள் காயப்படுத்திவிட்டு அதனை நியாயப்படுத்தும் போதுதான் வலிக்கிறது இறைவா என என்னிடம் நீ கூறுவது எனக்கு புரிகிறது என் பிள்ளையே. உறவுகள் தந்த காயங்களை நினைத்து ஒரு நாளும் வருந்தாதே. சரியான தருணத்தில் அவர்களின் தவறை நான் கட்டாயம் அவர்களுக்கு உணர வைப்பேன் என் பிள்ளையே. நீ எதை நினைத்தும் வருத்தப்படாதே. முயற்சி செய்பவனுக்கு தட்டி கொடு, இயலாதவனுக்கு விட்டு கொடு, உன்னிடம் கேட்பவனுக்கு உனக்கு தெரிந்ததை சொல்லிக் கொடு. வாழ்வில் விழுந்தவனை தூக்கிவிடு. அவ்வாறு செய்வதால் உனக்கு தேவையான உதவிகள் சரியான தருணத்தில் உன்னை வந்தடைய நான் அருள் புரிவேன். தோல்விகளுக்காக வருந்தாதே. உண்மையில் நீ எதிலும் தோற்பதே இல்லை. ஒன்று வெற்றி கொள்கிறாய், இல்லை என்றால் கற்றுக்கொள்கிறாய். உறவால் வரும் அன்பை விட அன்பால் வரும் உறவே புனிதமானது என் செல்லமே. அதனால் யாரையும் வெறுத்து ஒதுக்காமல் எல்லோரையும் நேசிக்க பழகு. எது நல்லது என்பதை தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்காமல் அதனை செயல்படுத்த தொடங்கு என் பிள்ளையே. இன்பமான வாழ்க்கை வாழ்வது என்பது ஒரு கலை. நீ விரும்புவதை ஓயாமல் செய்து உழைத்து வாழ்வதே இன்பமான வாழ்க்கைக்கு வழியாகும். எவன் ஒருவன் தன்னால் முடியும் என்று நம்புகிறானோ அவன் வெற்றி பெறுவான். நீ எப்போதும் நேரத்தை வீணாக்காதே. அதில்தான் உன் வாழ்க்கை அடங்கியிருக்கிறது. அதிக செல்வத்துடன் இருக்க வேண்டுமென்றால் சம்பாதிப்பதைப் போல் சேமிப்பதை பற்றியும் நினைக்க வேண்டும். அளவுக்கு மீறிய செல்வமோ அளவுக்கு மீறிய வறுமையோ மனிதர்களை ஒழுக்கம் கெட்டவர்களாகவும் திறமையற்றவர்களாகவும் மாற்றிவிடுகிறது. ஆனால் என்னை நினைத்து பக்தியை என் மீது செலுத்தினால் எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு நிலையான நல்ல தீர்வு கிடைக்கும். எப்போதும் ஆரோக்கியமும் செல்வமும் நீண்ட ஆயுளும் பக்தியின் மூலமே பெற முடியுமே தவிர வேறு எது ஒன்றாலும் இவற்றை தந்துவிட முடியாது என்று புரிந்து கொண்டு வாழ பழகு என் செல்லமே.
அதிகாரத்தை வெல்வது அன்பு, பயத்தை வெல்வது பக்தியுடன் சேர்ந்து வரும் துணிவுதான். மற்றவர்களை குறை சொல்லும் முன் உன்னை பற்றி யோசி. வெற்றி பெறுவதற்கான சூழலை எப்போதும் உன்னிடம் உருவாக்கிக்கொள். அதற்குரிய ஆற்றலையும் ஆசீர்வாதத்தையும் நான் உனக்கு தருவேன். எவன் ஒருவன் அதிகமாக தனித்து நிற்கிறானோ அவன்தான் மிக பலமான மனிதன். ஏனென்றால் அவனுடன் நான் இருக்கிறேன். எல்லோரையும் காப்பாற்றக்கூடியது எதுவோ அதுவே தர்மமாகும் என் பிள்ளையே. எதையும் வித்தியாசமாக செய்ய முயற்சி செய். உனக்கு வெற்றி நிச்சயம் கிடைக்கும். எப்போதும் கோபத்தோடு இருப்பவர்கள் எதிலும் நஷ்டத்தையே பரிசாக பெறுவார்கள். நாளை என்பதை கனவாக நினைத்துக்கொள். இன்று என்பது நிஜமாக உள்ளது. அதனை நீ மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள் என் பிள்ளையே. பொறுமை என்றும் கசக்கும், ஆனால் அதன் மூலம் கிடைக்கும் பலன் என்றும் இனிக்கும் என்பதை உணர்ந்து வாழ பழகு என் செல்லமே. தோல்வி ஏற்படும் வேளையில் உடனடியாக உணர்ச்சி வசப்படக்கூடாது. வெற்றி கனியை பெற நீ பக்குவப்படுகிறாய் என்றுதான் அர்த்தம். இதனை புரிந்து கொள்ளாமல் வருத்தப்படாதே. பிறருடைய குற்றம் குறைகளை அதிகமாக சிந்திப்பதை விட உன் குறைகளை அதிகமாக சிந்தனை செய்து உன்னை நீயே திருத்திக் கொண்டால் போதும். அதுவே உன் வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமான ஒன்று. பயமும் தயக்கமும் உள்ளவனை தோல்விகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். நீ அதுபோல் இல்லாமல் எப்போதும் மன தைரியத்தோடு வாழப்பழகு. உன்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சம்பாதித்துக்கொள். உன்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சேமிக்க பழகு. உன்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பிறருக்கும் கொடு. நீ இப்படி இருப்பதையே நான் அதிகம் விரும்புகிறேன். உனக்கு அனைத்தையும் நான் உன் மனம் நிறைவாக இருக்கும்படி உனக்கு கொடுக்கவும் செய்வேன். என் ஆசிர்வாதம் உனக்கு எப்போதும் நிறையவே உண்டு என் செல்லமே. உன் சோம்பலை உடைக்க ஆன்மீக பாடல்களை கேட்க பழகு என் பிள்ளையே. வெளியில் உள்ள வறுமையை விட உன் மனதில் உள்ள வறுமையே மிகவும் ஆபத்தானது. உன் வறுமைகளையும் இயலாமைகளையும் யாரிடமும் காட்டிவிடாதே. அதை உனக்குள்ளேயே வைத்திரு. அதை போக்குவதற்கான ஆற்றலை நீ வளர்த்து கொள்வதில் முனைப்புடன் இரு. நல்ல குறிக்கோள்களை நோக்கி உன் மனதை திருப்பு. வெற்றியும் உன்னை நோக்கி திரும்பும். நம்பிக்கையுடன் வாழ ஆரம்பித்துப்பார். நீ எதிர்பார்க்கும் நன்மை விரைந்து வந்து உன்னை சேரும். உண்மை எப்போதும் கற்பனையை விட அதிசயமாகவே இருக்கும். உன் ஆற்றலை உணர்ந்து தெய்வத்தின் துணையுடன் முயற்சித்தால் உனக்கு வெற்றி உறுதி என் பிள்ளையே. உழைக்கும் மனிதனின் உறக்கம் இனிமையானது. அதுபோல் பக்தியுள்ள மனிதனின் வாழ்க்கை அதிசயம் நிறைந்த சந்தோஷமான வாழ்க்கையாக மாறும் என் பிள்ளையே. தன்னலம் இல்லாமல் உழைப்பவன் வாழ்க்கையில் உயர்ந்து காணப்படுவான். உனக்கான வேலையை நீ ஒழுங்குபடுத்தி செய்யாவிட்டால் நீ கடக்கும் ஒவ்வொரு நாட்களும் புனிதமாகாது, உன் வாழ்க்கையும் புனிதமாகாது என்பதை நினைவில் வை. எந்த சக்தியாலும் அசைக்க முடியாத சக்தி ஒன்று உள்ளது. அதுதான் மனித மனதின் சக்தி. அதனை நீ ஒருபோதும் மறவாதே என் செல்லமே. அறிவின் தாயகமாக இருப்பது என் அருள் நிறைந்த உள்ளம்தான். சிந்திக்காதவன் முட்டாள், சிந்திக்க துணியாதவன் கோழை, சிந்திக்க மறுப்பவன் பிடிவாதக்காரன். இதனை புரிந்து நீ சரியாக சிந்தித்து உன் வாழ்வை சரியாக வடிவமைத்துக்கொள். நல்லதே நடக்கும் என்ற உறுதியுடன் இருப்பவர்கள் இறைவனின் மகத்தான சக்தியை பெற்று வளமுடன் வாழ்வார்கள். மனிதர்களுக்கு நல்லது செய்வதுதான் கடவுளுக்கு செய்யும் மிகப்பெரிய தொண்டு.
இன்பமும் துன்பமும் பணத்தை சார்ந்தவை அல்ல, உன் மனதை சார்ந்தது என்பதை உணரு. பணம் பசியைத்தான் போக்கும். பணத்தால் எல்லா சூழலிலும் துன்ப உணர்ச்சியை அழித்து இன்பம் கொடுக்க முடியாது. ஆனால் என் மீது உள்ள உன் பக்தியின் மூலமே உன்னுடைய துன்பங்களை நீ போக்கிக் கொள்ள முடியும் என் பிள்ளையே. நீ என்னை வணங்க தொடங்கும் போதே உன் வாழ்விலும் வளரத் தொடங்குகிறாய் என்றுதான் அர்த்தம். உன் சோம்பல் எல்லாவற்றையும் கடினமாக்கும். உன் சுறுசுறுப்போ எல்லாவற்றையும் எளிமையாக்கும். தவறு செய்வது மனித குணம். அந்த தவறை மீண்டும் செய்யாதவாறு இருக்க தவறு செய்த நபருக்கு அதை புரிய வைத்து மன்னிப்பதே தெய்வத்தின் குணமாகும். எதுவும் சாத்தியம் என்று நம்புபவர்களுக்கு எதுவும் சாத்தியமாகும். காலத்தையும் நேரத்தையும் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்பவர்களுக்கு காலமும் உதவி செய்யும் என் பிள்ளையே. ஏழையானாலும் உள்ளத்தில் போதிய திருப்தி இருப்பின் அதுவே பெரிய செல்வமாகும். நேர்மை என்ற முத்திரை பதித்த முகமாக உனது முகம் ஒளி வீசட்டும். அதுவே பிறரை கவரும் உண்மையான அழகு என் செல்லமே. நல்லொழுக்கம் இன்பமான நல்ல வாழ்க்கைக்கு காரணமாக இருக்கும். தீய பழக்கம் எப்போதும் துன்பத்தையே கொடுக்கும். நீ ஒரு பொருளை மதித்தால் அதுவும் உன்னை மதிக்கும். நெருப்பு விறகை தின்று விடுவது போல் பொறாமை கொண்ட நபர்கள் அவர்கள் செய்த நன்மைகளை அவர்களின் பொறாமை குணமே தின்றுவிடும் என்பதே மிகப்பெரிய உண்மை. நீ அப்படி இல்லாமல் நல்ல பழக்கங்களையும் நல்ல குணங்களையும் வளர்த்துக்கொள். உன் வாழ்வில் எல்லாம் மகிழ்ச்சியாக மாறும். நீ எப்போதும் நல்லதே நினை, நல்லதே நடக்கும் என் செல்லமே.